Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTV Liveல நம்ம பார்க்க போகிறது கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் தலை சிறந்து விளங்கும் நீட் கோச்சிங் சென்டரில் ஒன்றான டெஸ்டா நீட் கோச்சிங் சென்டர் நெல்லையில் புதிதாக உதயமாகியுள்ளது. கிராமப்புற மாணவர்கள் பயன்பெறும் வகையில் டெஸ்டா நீட் கோச்சிங் சென்டர் செயல்படும் என அதன் உரிமையாளர்கள் அதிரடியான பேட்டி அளித்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நெல்லை மாவட்டம் NGO B colony Raja Rajeswari நகரில் டெஸ்டா நீட் கோச்சிங் சென்டரின் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. டெஸ்டா நீட் கோச்சிங் சென்டரின் உரிமையாளர் விஷ்ணு உன்னி, லத்திகா சாலின் செல்வகுமார், சரவணகுமார் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். சிறப்பு விருந்தினராக நெல்லை சட்டமன்ற தொகுதி பிஜேபி எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன், மதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் KMA Nizam, Vijay clinic உரிமையாளர் வினோத்குமார் பிலிப் ஆகியோர் கலந்து கொண்டு டெஸ்டா நீட் கோச்சிங் சென்டரை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த டெஸ்டா நீட் கோச்சிங் சென்டரில் தலை சிறந்த பேராசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகின்றன. விசாலமான வகுப்பறைகள், காற்றோட்ட வசதி, குளிர்சாதன வசதி, ஹாஸ்டல் வசதிகளும் இடம்பெற்றுள்ளன. இது குறித்து அதன் உரிமையாளர்கள் அதிரடியான தகவலை தெரிவித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
வணக்கம், நான் சரவணகுமார், மேனேஜிங் பார்ட்னர். இந்த மாதிரி நம்ம பெருமாள்புரத்தில் புதுசாக Testa NEET academy, NEET and JEE academy start பண்ணியிருக்கோம். இது வந்து மெயினாக வந்து சிட்டி பேஸ்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும் இல்லாமல் வில்லேஜ்லேருந்து வர ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நம்ம நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணுங்கிறதுக்காக இங்கே கேரளாவில் இருக்கிற பெஸ்ட் ஃபேக்கல்ட்டிஸ், பெஸ்ட் டீம் வச்சு இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி நம்ம வில்லேஜ்லேருந்து வர ஸ்டூடெண்ட்ஸு, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் நல்ல கன்செஷன் ஸ்காலர்ஷிப்ஸ்லாம் கொடுப்போம். அவங்களுக்கும் தரமான ஒரு நீட் கோச்சிங், நீட்டுக்கும் ஜேஇக்கும் என்ட்ரன்ஸ் கோச்சிங் கிடைக்கணுங்கிறதுக்காக இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் உங்களோட ஆதரவு கொடுக்கணும்.
சார், நம்ம சென்ட்ரல் இதுக்கு முன்னாடி சாதிச்சிருக்கோம் அந்த.
ஆமாம், இதுக்கு முன்னாடி நம்ம கேரளாவில் வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஜேஇக்கு பெரிய அளவில் கான்சென்ட்ரேஷன் யாரும் பண்ணுறதில்ல. மோஸ்ட் ஆஃப் the students ஐஐடிக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஆந்திராவில் இருந்தும் நம்ம பீகார்ல இருந்து தான் போயிட்டு இருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டில் அவேர்னஸ் வந்துட்டு இருக்கு. அதுவும் நம்ம சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸில் வந்து நீட்டுக்கு இருக்கிற அவேர்னஸ் ஐஐடிக்கு இல்லை. ஸோ நம்ம ஐஐடிக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய போகணுங்கிறதுக்காக ஜேஇக்கும் நம்ம வந்து கோச்சிங் கொடுத்துட்டு இருக்கோம், கோச்சிங் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஸோ நம்ம ஐஐடிக்கும் நிறைய தரமான ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பணும், நிறைய தரமான இன்ஜினியர்ஸ் நம்ம சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ்லேருந்து வரணுங்கிறதுக்காக பர்டிகுலராக இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். கேம்பஸ்க்கு ஸ்ட்ரைட்டாக வந்து இங்கே வந்து நமக்கு நம்ம நம்பருக்கு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்குறோம். நம்ம நம்பருக்கு கால் பண்ணி அட்மிஷன் ப்ரொசீஜர் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே டேரெக்டாக வந்து நம்ம வந்து அவங்க என்ரோல் பண்ணிக்கலாம் அவங்கள.
ஃபீஸ்லாம் எப்படி சார்? மற்ற
ஃபீஸ் மற்ற சென்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து கம்மியாக தான் கோட் பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் வந்து வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டை பார்த்து நம்ம வந்து கன்செஷன் பண்ணி கொடுக்கலாம். ப்ளஸ் மெரிட்டோரியஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக கன்செஷன் இருக்கும்.
ஹாஸ்டல் வசதிகள் இருக்கு.
ஹாஸ்டல் பாய்ஸ்க்கும் ஹாஸ்டல் கேர்ள்ஸுக்கும் தனித்தனியாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
So என் பேர் Vishnu, managing partner, Testa Academy. So we are from Kerala actually. So we are doing many centers in Kerala right now, and we have 3 offline centers also in Kerala. So கொஞ்சம் தமிழ் அவ்வளோ வராது, but it is okay. But we are planning to have a center in Tirunelveli for the last 2-3 years. So இப்போ வந்து அதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சி. ஸோ பெரிய காம்படிஷன் இந்த field, but we are going to have a good one.
off பண்ணுங்க.
Good competition we are also going to have with others. So நல்ல டாக்டர்ஸ் வேணும், இன்ஜினியர்ஸ் வேணும். ஸோ அதுக்கு பெரிய நல்ல விதத்தில் வந்து we are going to have the teaching process. So many, many programs we are going to plan this year. So along with, we are starting with the crash program. So crash வந்து actually we are having a capsule batches. So mainly வந்து 40-45 students மட்டும் தான் ஒரு பேட்சில் இருக்கு. ஸோ அது வந்து we are hoping for the best அதுக்கு. So, and again after that repeaters program for NEET and JEE, separate repeaters program we are having to going to plan like that. And also good faculties from Kerala, very good faculties, more than 10 years of experience. So from Kerala faculties are coming, and also Tamil Nadu faculties are also there. So we are going for a good plan this year, which means a good academic schedule is going to be ready. Hostel facilities are also ready with us, and for separate for girls and boys.
வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த டெஸ்டா நீட் ஜீட் அகாடமி, இந்த அகாடமி இன்னைக்கு புதுசாக திருநெல்வேலியில் தொடங்குறாங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலே இன்னைக்கு வந்து நீட் அப்படிங்கிறது வந்து இன்றியமையாத ஆகிவிட்டது. எல்லாரும் மெடிக்கல் இல்லைன்னா இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா அந்த ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு தகுந்த ஆயத்தங்கள், அதுக்கு ஒரு பயிற்சி தேவைப்படுது. அதுக்காக தான் இவ்வளோ அகாடமிஸ் வருது. சிறந்த முறையில் யார் கொடுக்காங்களோ அவங்கள வந்து மக்கள் இன்னும் தேடி போகிறாங்க. ஸோ இந்த புதிதாக ஆரம்பித்திருக்கிற இந்த டெஸ்டா இந்த அகாடமிக்கு வந்து நல்ல முறையில் வரணும். நல்ல ஒரு ஆர்கனைசர்ஸ் இருக்காங்க, நல்ல ஒரு ட்ரெயினர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் கேரளாலேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாத்தையும் பேசினேன். குட் திங். அது மாணவர்களுக்கு ஒரு அஃபோர்டபுளாக செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம் நான் பேசினதில். இன்னைக்கு அது ஒரு அஃபோர்டபிலிட்டி இருந்தால் எல்லாருக்கும் படிக்க வாய்ப்பு கிடைக்கணும். ஸோ அந்த விதத்தில் இந்த டெஸ்டா அகாடமி வந்து நிறைய இன்ஜினியர்ஸ்களும் மருத்துவர்களையும் உருவாக்கி பேர் பெறட்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.